சுழியத்தை வந்து டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி டீப் ஃப்ரை பண்ணாமல் வேறு மாதிரி செய்யலான்னு ஒரு இதில் பார்த்தேன், வீடியோ பார்த்தேன். அதை பார்த்து தான் நானும் இப்போ செய்கிறேன். இது தேவையான பொருள் வந்து துருவுன தேங்காய், பொட்டுக்கடலை, நெய், ஏலக்காய் தூள், இதெல்லாம் தான் தேவை. நெய்யை வாணலியில் விட்டு அதில் வந்து இந்த துருவுன தேங்காய், நமக்கு எவ்வளோ பூரணம் தேவையோ அந்த அளவுக்கு தேங்காயை போட்டுக்கோங்க. எதுவுமே முத முதல்ல ட்ரை பண்ணி பார்க்க போகிறப்போ கொஞ்சமாக செய்யுங்க. இந்த பொட்டுக்கடலையை வந்து ட்ரையாக இருக்கிற மிக்சி கப்பில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க, நைஸ் பவுட்ராக. இப்போ அந்த தேங்காயில் ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன், உப்பு ஒரு சிட்டிகை, அந்த பொடிச்சு வச்ச பொட்டுக்கடலை மாவு எல்லாத்தையும் போட்டுட்டு அதோடையே நாட்டு சக்கரை தான் நான் போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து வெள்ளை பாகு வச்சு போ சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கோங்க. இதை பூரணமாக செஞ்சுக்கணும், ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை கொஞ்சம் ஆறினோன்னே உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி வச்சுட்டு தோசை மாவு எடுத்துக்கோங்க. வீட்டில் தோசைக்கு இட்லிக்கு வச்சுருக்க மாவு எடுத்து அந்த மாவில் இந்த பால்ஸ் எல்லாம் போட்டு முக்கி முக்கி இந்த பூரண உருண்டையை முக்கி எடுத்து டீப் ஃப்ரை பண்ணாமல் குழிப்பணியார சட்டி இருக்கு இல்லையா, அதில் போட்டு எடுக்கணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் செஞ்சேன் அந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரியே. பார்க்குறதுக்கு அழகாக வந்துச்சு, நீட்டாக வந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து எப்போவும் செய்கிற நம்ம சுழியன் மாதிரி எனக்கு இது தோணலை. அது வந்து மைதா மாவில் தான் நம்ம செய்வோம். மைதா மாவில் டிப் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணுவோம் ஆயிலில் போட்டு. எனக்கு அந்த இதுதான் டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி தோசை மாவில் செய்கிறது அவ்வளோ நல்லா இல்லை, ஆனால் ஈஸியாக இருந்துச்சு.